valluvar வாக்கு. வையகத்தை வாழ வைக்கும் வாக்கு valluvar வாக்கு. தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சரி, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் குறள்பா ஏதெனில், கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் 8வது குறளாகும். அதாவது, அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இந்த குறள் மிகவும் சிந்திக்க வேண்டிய குறள். சிந்தித்தால்தான் பொருள் விளங்கும். இனி குறளை பாருங்கள். அறவாழி அந்தணன், இது முதல் தொடர். அறவாழி என்றால் அறமாகிய கடல் என்று பொருள். அடுத்து தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் என்னும் தொடருக்கு இறைவனுடைய திருவடியை பற்றியவர்களைத் தவிர மற்றவர்களுக்கு என்று பொருள். பிற ஆழி நீந்தல் அரிது என்னும் தொடருக்கு பிற கடல்களை நீந்துவது அரிது என்பது கருத்து. இந்த குறளில் நான் இரண்டு வகையான கடல்களை குறிப்பிடுகிறேன். ஒன்று அறக்கடல், இன்னொன்று பொருளும் இன்பமும் ஆகிய கடல். இந்த தெளிவு வந்தால்தான் உங்களுக்கு அடுத்த செய்தி புரியும். இறைவன் அறத்தின் உருவமாக இருக்கிறான். அதாவது தருமத்தின் திருவடியை பற்றி கொண்டால் அறத்தின் தாக்கம் நமக்கும் ஏற்படும். எப்படியெனில், உப்பு நிறைந்த கடலில் ஒருவன் நீந்தினால் அவன் மீது உப்பின் தன்மை, உப்பின் சுவை கட்டாயம் ஏற்படும். தினந்தோறும் நூலகத்திற்கு செல்கின்ற ஒருவனோடு நாம் சேர்ந்தால் நமக்கும் நூலகம் செல்லுகின்ற பழக்கம் ஏற்படும். எதனோடு மனம் சேருகிறதோ அதன் இயல்பையே பெறும். இந்த செய்தியை நினைவில் வைத்துக்கொண்டு அடுத்த சிந்தனைக்கு நாம் போக வேண்டும். அறம் என்பது என்னவெனில், மனத்துள் மாசு இல்லாத தன்மை. மாசில்லாத தன்மை என்றால் குற்றமில்லாத தன்மை என்று பொருள். அறம் இல்லாமல், ஒழுக்கம் இல்லாமல் வாழ முற்பட்டால் துன்பமே மிஞ்சும். எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, அறத்தின் மூலமே வெற்றி பெற முடியும். இறைவனுடைய தாள்களை பற்றி கொண்டால் நாம் செய்ய வேண்டிய செயல்களை எளிதாக செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அறம் ஒரு கடல். நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருள் முயற்சி ஒரு கடல். நமக்கு தேவையான இன்பமும் ஒரு கடல்தான். மீண்டும் திருக்குறளை பார்க்கலாம். அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.